பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இருக்கின்றாரே, இவர் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை காட்டிலும் மேலானவராக இருக்கின்றார். வஅஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அவருடைய மனைவியர்கள் மூமின்களுக்கு தாய்மார்களாக இருக்கிறார்கள். வவுலுல் அர்ஹாம் பாதுஹும் மௌலா பி பாதின் ஃபீ கிதாபில்லாஹ் மினல் மூமினீன வல் முஹாஜிரீன். உறவினர்கள் அவர்களில் சிலர்களை காட்டிலும் சிலர்கள் மேலானவர்களாக இருக்கிறார்கள் அல்லாவினுடைய வேதத்தின் அடிப்படையிலே, மற்ற மூமின்களை காட்டிலும் முஹாஜிர்களை காட்டிலும். இல்லா அன் தஃஅலூ இலா அவுலியாயிக்கும் மஅரூஃபா, உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய நாடினாலே தவிர அதை முறையாக செய்யலாம். கானதாலிக ஃபில் கிதாபி மஸ்தூரா, இதுவே வேதத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இருக்கிறானே, அவனுக்கு தெரியும் மோமின்களுக்கு ரசூலல்லாஹ் எப்படி அப்படின்னு சொன்னால் தங்களுடைய உயிரை காட்டிலும் மேலானவர் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் சொல்லுகின்றான், அந்நபியு அவுலா பில் மோமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோமின்களுக்கு அவர்களுடைய உயிரை காட்டிலும் மேலானவர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது எல்லா காரியங்களிலும் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்களோ அதை தான் மோமின்கள் ஏற்றுக்கொள்வார்கள். தன்னுடைய சொந்த அபிப்பிராயத்தை காட்டிலும் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். அந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உங்களுடைய இறைவன் மீது சத்தியமாக, ஃபலா வரப்பிகா, உங்களுடைய இறைவன் மீது சத்தியமாக எதுவரையிலும் உங்களுடைய பிரச்சனைகளிலே ரசூலுல்லாஹ்வினுடைய கட்டளையை ஏற்க மாட்டீர்களோ நீங்கள் மூமினாக மாட்டீர்கள். உங்களுடைய உங்களுடைய சட்டத்திட்டங்களில் பிரச்சனைகளில் நீங்கள் உள்ளத்தாலும் உயிராலும் ரசூலுல்லாவை நீங்கள் ரசூலுல்லாவினுடைய கட்டளையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரையிலும் நீங்கள் உண்மை மூமின்களாக முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சஹீஹான ஹதீஸிலே இருக்கிறது, நபி அவர்கள் சொல்லுவார்கள், எவன் கைவசத்திலே முஹம்மதுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களுடைய உயிரை காட்டிலும் பொருளை காட்டிலும் பிள்ளைகளை காட்டிலும் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களை காட்டிலும் அதிகமாக என்னை நீங்கள் நேசிக்காத வரையிலும் நீங்கள் பரிபூர்ண ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள் அப்படின்னு நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். ஒரு ஹதீஸிலே இருக்கிறது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களை உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களை காட்டிலும் எனக்கு அடுத்தபடியாக உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, எதுவரையிலும் உங்களுடைய உயிரை காட்டிலும் அதிகமாக என்னை நேசிக்க மாட்டீர்களோ அதுவரையிலும் நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இதை கேட்ட உடனேயே ஃபாரூக்குல் ஆதம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா பொருளை காட்டிலும் என்னுடைய உயிரை காட்டிலும் அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சரி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாவை எவ்வளவு நேசிக்க வேண்டும் அப்படின்னா தன்னுடைய உயிரை காட்டிலும் அதிகமாக நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை. புகாரியில இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, தஃசீர். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா மூமின்களும் எல்லா மூமின்கள் தமாம் மூமினோ கா ஜியாதா ஹக்தார், எல்லா மூமின்களினுடைய உரிமைக்காரன் உலகத்திலும் மறுமையிலும் அவர்களுடைய உயிரை காட்டிலும் நானாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு நபி அவர்கள் சொன்னாங்க. நீங்க வேணா குர்ஆன்ல அந்த ஆயத்தை படிச்சு பாருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு தங்களுடைய உயிரை காட்டிலும் மேலானவர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதாவது ஒரு முஸ்லிம் அவர் தன்னுடைய சொத்தை விட்டுவிட்டு மௌத்தானால் அவருடைய சொத்து அவருடைய வாரிசுகளுக்கு பங்கிடப்படும். ஒரு மோமின் கடனை விட்டுவிட்டு மௌத்தானால், சிறு சிறு பிள்ளைகளை விட்டுவிட்டு மௌத்தானால் அவருடைய கடனை நிறைவேற்றுவது என் பொறுப்பு, அவருடைய பிள்ளைகளை வளர்ப்பது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த வார்த்தையை யார் சொல்லுவா? யாராலையாவது சொல்ல முடியுமா? நீ மௌத்தா போனா உன் சொத்தெல்லாம் வந்து உன் சொந்தக்காரவங்களுக்கு கொடுத்துரு, நீ கடனை விட்டு போனேன்னா அந்த கடனை நான் அடைக்கிறேன், உன் பிள்ளைங்களை விட்டுட்டு போனேன்னு சொன்னால் உன் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னான். அப்போ இப்படிப்பட்ட நபியை உயிரை காட்டிலும் அதிகமாக நேசிக்காம என்ன செய்யணும்? உயிரை காட்டிலும் அதிகமாக நேசித்துத்தான் ஆக வேண்டும். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியர்கள் இருக்கிறாங்களே, அஸ்வாஜுல் முத்தஹராத், அவர்கள் மூமின்களுக்கு தாய்மார்களை போன்றவர்கள். அதாவது பெத்த தாய்க்கு எப்படி கண்ணியம் கொடுப்பீங்களோ, அந்தஸ்து கொடுப்பீங்களோ, உயர்வுபடுத்துவீர்களோ அது மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் கண்ணியம் கொடுக்க வேண்டும், பெத்த தாயை போல. ஆனால் அது வேற விஷயம், பெத்த தாயுடைய சட்டம் வேற, இவங்க சட்டம் வேற. பெத்த தாய்க்கு தாயோட வந்து தனிமையில இருக்கலாம், தப்பு கிடையாது, தாயோட தனிமையில இருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களும் தாய்மார்கள் தான் சொல்லி தனிமையில இருக்கக்கூடாது, அது வேற. பெத்த தாயுடைய மகளை தங்கச்சிய கல்யாணம் பண்றது கூடாது, ஹராம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய சகோதரிகள், அவங்கள கல்யாணம் பண்றது ஹராமு அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் சில உலமா பெருமக்கள் ரசூலுல்லாஹ்வினுடைய மனைவியர்கள் அஸ்வாஜுல் முத்தஹராத் அவர்களுடைய மகள்களை முஸ்லிம்களுடைய சகோதரிகள் என்பதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதுவும் வந்து வார்த்தை அளவு தானே தவிர சட்டம் இல்லை. அதாவது அவங்களுடைய பெண் பிள்ளைகளை சகோதரிகளாக நினையுங்கள் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர சகோதரியினுடைய சட்டம் அங்கே பாயாது அப்படின்னு சொல்லி தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொல்லுவார்கள். மாதிரி இன்னும் சில விளக்கங்கள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.